வணக்கம். பரதனிடம் அழைத்து வரப்பட்ட வசிஷ்டரின் தூதர்கள், குலகுருவான வசிஷ்டர் உங்கள் நலம் விசாரிக்கிறார். அதே போல மந்திரிமார்களும் உங்கள் நலம் விரும்புகிறார்கள். உங்களால் செய்யப்பட வேண்டிய காரியம் இருப்பதால் விரைவாக புறப்பட்டு அயோத்திக்கு வருமாறு நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள் என்ற செய்தியை தெரிவித்தார்கள். பரதன், எனது தந்தை மற்றும் ராமர், லக்ஷ்மணர் ஆகியோர் நலமாக இருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். கௌசல்யை தேவியும் சுமித்ரா தேவியும் நலமே என்று நம்புகிறேன். பிடிவாத குணமுடையவளும் எந்நேரமும் சண்டை போடும், தனக்கே அனைத்தும் தெரியும் என்ற எண்ணம் உடையவளும் சுயநலவாதியுமான எனது தாயார் கைகேயி தேவியும் நோயற்று இருக்கிறாரா? என்ன சொல்லி அனுப்பினார் என்று அவர்களிடம் கேட்டார். அந்த தூதர்கள் எல்லோரும் நலமே என்று கூற பரதன் தனது பாட்டனார் கேகய மன்னரிடம் விடை பெற்று அயோத்திக்கு புறப்பட்டார். தசரத மன்னரை பற்றியும் வசிஷ்டர் முதலானோர் பற்றியும் ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோரை பற்றியும் தான் மிகவும் விசாரித்ததாக சொல்லுமாறு கேகய மன்னர் பரதனிடம் கூறி பெரும் செல்வத்தை பரிசாக அளித்து பரதனை அனுப்பி வைத்தார். சில நதிகள், பல கிராமங்கள், பல நந்தவனங்கள் ஆகியவற்றையெல்லாம் கடந்து அயோத்தி நகரத்து எல்லையை அடைந்த பரதனுடைய மனம் கலக்கமுற்றது. மக்கள் உற்சாகமாக இருப்பதற்கான எந்த அறிகுறியும் அவருடைய கண்ணில் படவில்லை. நகரமே களையிழந்து காணப்பட்டது. நாடு காடாகி விட்டது போல் உணர்ந்த பரதன் தனது தேரோட்டியை பார்த்து, நமது ராஜ்யத்தில் எல்லோரும் நலமாக இருக்கிறார்களா என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. நான் எதற்காக உடனடியாக வரவழைக்கப்பட்டேன் என்பது பற்றியும் என் மனம் இப்பொழுது சந்தேகமுறுகிறது என்று கூறியவாறே நகரத்துக்குள் நுழைந்தார். முதலில் தந்தையை காண வேண்டும் என்பதற்காக தனது தாயாரான கைகேயியின் மாளிகையை பரதன் அடைந்தார். கைகேயி அவரை எதிர்கொண்டு அழைத்தாள். தனது கால்களில் விழுந்து வணங்கிய மகனை பார்த்த அவள், உனது பாட்டனாரின் நகரத்திலிருந்து புறப்பட்ட உனக்கு இங்கு வந்து சேர எவ்வளவு தினங்கள் ஆயின? உனது பாட்டனார் நலமாக இருக்கிறாரா? உனது மாமனாகிய யுதாஜித் நலம்தானே? எல்லாவற்றையும் எனக்கு விவரமாக சொல் என்று கேட்டாள். பரதன், எனது பாட்டனாரின் நகரத்திலிருந்து புறப்பட்டு இன்று 7வது நாள். அவரும் யுதாஜித்தும் நலமாக இருக்கிறார்கள். பல பரிசுகள் கொடுத்து அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். இங்கிருந்து வந்த தூதர்கள் என்னை உடனடியாக புறப்பட்டு வர சொன்னதுக்கு என்ன காரணம்? இங்கே தந்தையை காணவில்லையே. இந்த நேரத்தில் வழக்கமாக இந்த மாளிகையில் தானே இருப்பார். முதலில் அவர் காலில் விழுந்து வணங்க விரும்புகிறேன். அவர் எங்கே என்று கேட்டார். ராஜ்யத்தின் மீது கொண்டுவிட்ட பேராசை காரணமாக தான் சொல்லப்போகிற கொடிய செய்தியை கூட நல்ல செய்தி போலவே நினைத்து கொண்டு பரதனுக்கு கைகேயி பதிலுரைத்தாள். பல யாகங்களை செய்தவரும் நல்லவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் தருபவரும் மகாத்மாவுமாகிய உன்னுடைய தந்தை தசரத மன்னர் எல்லா உயிர்களுக்கும் என்ன முடிவு ஏற்படுமோ அந்த முடிவை அடைந்தார். கைகேயி கூறிய இந்த வார்த்தைகளை கேட்ட பரதன் அதிர்ச்சி அடைந்து, ஆ, நான் கெட்டேன் என்று கதறி பலவாறாக புலம்பினார். அதன் பின்னர், தாயே, மன்னர் என்ன வியாதியின் காரணமாக இறந்தார்? அவருக்கு இறுதி சடங்குகள் செய்த ராமர் முதலானோர் கொடுத்து வைத்தவர்கள். தாய்க்கு நிகரானவரும் தந்தைக்கு சமமானவருமாகிய என்னுடைய மூத்த சகோதரர் ராமரை நான் காண விரும்புகிறேன். நான் வந்திருக்கும் செய்தியை அவருக்கு தெரியப்படுத்துங்கள். தர்மத்தை அறிந்தவருக்கு மூத்த சகோதரனே தந்தையாகிறார். இனி அவர்தான் எனக்கு கதி.
என்று கூறிய பரதன் மேலும் பலவாறாகப் பேசிவிட்டு தசரத மன்னர் இறுதியாக என்ன கூறினார் என்பதைத் தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன் என்று சொன்னார். கைகேயி ஹா ராமா சீதா லக்ஷ்மணா என்று புலம்பிக் கொண்டே உன் தந்தை உயிரை விட்டார். எந்த மனிதர்கள் புண்ணியம் செய்தவர்களோ அவர்கள்தான் சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் ராமர் மீண்டும் அயோத்திக்கு வந்து சேருகிற காட்சியைக் காண்பார்கள் என்று மன்னர் சொன்னார் என்று பரதனுக்கு பதில் கூறினார். துக்ககரமான இரண்டாவது செய்தியும் ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து மேலும் கலக்கமுற்ற பரதன் வாட்டமுற்ற முகத்தோடு ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி ஆகியோர் எங்கிருக்கிறார்கள் என்று கேட்டார். மகிழ்ச்சி தரப்போகிற நிகழ்ச்சியை விவரிக்கிறவள் போல் கைகேயி நடந்த துக்கமான செய்தியைக் கூறினாள். லக்ஷ்மணன் பின்தொடர சீதையுடன் ராமர் மர உரி அணிந்து காட்டுக்குச் சென்றார். கைகேயி கூறிய செய்தியைக் கேட்டு பரதனின் உள்ளம் நடுக்கமுற்றது. என்ன தவறு நடந்தது என்று நினைத்து பதறினார். வேதமறிந்த அந்தணர்களின் பொருட்கள் ராமரால் அபகரிக்கப்படவில்லை என்று நம்புகிறேன். பணக்காரரோ ஏழையோ எந்த ஒரு மனிதனும் ராமரால் துன்பத்துக்கு ஆளாகி இருக்க மாட்டார்கள் என்றும் நினைக்கிறேன். பிறர் மனைவியை ராமர் மனதாலும் கருத மாட்டார் என்று தெரியும். இது இவ்வாறெனில் எந்த காரணத்தினால் ராமர் காட்டுக்கு அனுப்பப்பட்டார் என்று அவர் பதற்றத்துடன் கேட்டார். பெண்களுக்கே உரிய குணங்களினால் தூண்டப்பட்ட கைகேயி விளைவைக் கருதாமல் தான் செய்த காரியத்தை அப்படியே எடுத்துரைத்தார். எவருடைய பொருளையும் ராமர் அபகரிக்கவில்லை. ஒரு பணக்காரரோ ஏழையோ அவரால் துன்பத்துக்கு ஆளாகவில்லை. பிறர் மனைவியை ராமர் கண்ணெடுத்தும் பார்த்ததில்லை. ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்க இருக்கிறது என்ற செய்தி கேட்ட நான் உனக்கு அரச உரிமையும் ராமருக்கு வனவாசத்தையும் மன்னரிடம் கோரினேன். ஏற்கனவே எனக்கு வாக்களித்திருந்ததன் காரணமாக மன்னர் இணங்கினார். ராமர் லக்ஷ்மணனுடன் சீதையுடன் காடு சென்றார். தனது அன்புக்குரிய மகனைக் காணாதவராக புத்திர சோகத்தில் பீடிக்கப்பட்ட உன் தந்தை மரணமடைந்தார். கைகேயி மேலும் தொடர்ந்தார். தருமம் அறிந்தவரே, நீ துயரப்படக்கூடாது. தவறு நடந்துவிட்டதாக நினைத்து வருந்தவும் கூடாது. மனோதைரியத்தை மேற்கொள்வாயாக. இந்த நாடு உனதாயிற்று. ராஜ்யத்தின் அதிகாரம் உன் வசமானது. உனக்காகவே இதையெல்லாம் நான் செய்து முடித்திருக்கிறேன். தந்தையின் இறுதிச் சடங்குகளை முடித்துவிட்டு பிறவியிலேயே நீ பெற்றுள்ள துணிவைத் துணையாகக் கொண்டு பட்டாபிஷேகம் செய்து கொண்டு பூமியை ஆள்வாயாக என்று மிக்க மகிழ்ச்சியுடன் கூறினார். செய்வதறியாமல் நின்ற பரதன் நினைவிழந்தார். பின்னர் பெரும் கோபத்துடன் பேசத் தொடங்கினார். உலகமே அழிந்தது. இந்த ராஜ்யத்தை அனுபவிப்பதற்காக மன்னரை பிணமாக்கினாய். ராமரை காட்டுவாசியாக்கினாய். கணவனைக் கொன்ற உன் வயிற்றில் 10 மாதங்களைக் கழித்தவர் என்பதால் நான் உலகத்தின் நிந்தைக்குள்ளாகிறேன். கெட்டவளே, உனக்கு நான் செய்த தீமை என்ன? எனக்கு ஏன் இந்த நிலையைக் கொடுத்திருக்கிறாய்? தந்தையை இழந்துவிட்டு தந்தைக்குச் சமமான அண்ணனையும் துறந்துவிட்ட எனக்கு இந்த ராஜ்யத்தால் ஆவதென்ன? இறுதி அழிவை ஏற்படுத்தும் பிரளய காலம் போல இந்த குலத்துக்கு நீ வந்து சேர்ந்தாய்.
என்னதென்று தெரியாமல் நெருப்பை அணைத்துக் கொள்வது போல் மன்னர் உன்னை ஏற்றுவிட்டார். பாவியே! இக்ஷ்வாகு குலத்தின் மேன்மையை அழிக்க வந்த கொடுமைக்காரியே! தருமம் தவறாத எனது தந்தை இராமரைத் துறக்க எப்படி சம்மதித்தார்? அவருக்கு ஏற்பட்ட நிர்பந்தம் என்ன? கௌசல்யை தேவியாரும் சுமித்திரை தேவியாரும் உன்னை கண் எதிரில் பார்த்த பிறகும் உயிர் வாழ்கிறார்கள் என்றால் அது ஓர் அதிசயமே. அந்த நல்ல பெண்மணிகளுக்கு எப்பேர்ப்பட்ட தீங்கை செய்துவிட்டாய்? கௌசல்யை தேவி உன்னை சகோதரி போல் நடத்தினார். ராமரோ உன்னை தாயாகவே நினைத்தார். அவரை காட்டுக்கு அனுப்பிவிட்டு நீ மகிழ்ச்சியாக இருப்பது மிகப்பெரிய விபரீதம். ராமருக்கு என் மனதில் இருக்கும் இடத்தை நீ அறியவில்லை. அதனால்தான் இந்த வினையை நீ செய்திருக்கிறாய். மிக பெரியோர்களால் நிர்வகிக்கப்பட்ட பொறுப்பை ஏற்க நான் யார்? அப்படியே பலவித உபாயங்களினாலும் அறிவின் உதவியினாலும் நாட்டை நிர்வகிக்கிற திறன் எனக்கு ஏற்படும் என்றால் கூட நான் அதை ஏற்க மாட்டேன். அதை ஏற்று உன் எண்ணத்தை நிறைவேற்ற மாட்டேன். முன்னோர்களின் ராஜ்யம் மூத்தவருக்கே உரிமை என்பது உலக வழக்கு. குறிப்பாக இக்ஷ்வாகு குலத்தில். கேகய மன்னரின் மகள் அல்ல நீ. எப்படியோ அக்குலத்தில் பிறந்துவிட்ட அரக்கி நீ. கன்றைப் பிரிந்த பசுவும் கூட துடிக்குமே. அப்படியிருக்க ராமரை பிரிந்த கௌசல்யை தேவியார் இனி எப்படி உயிரோடு இருப்பார்? அவருக்கு இந்த கொடிய நிலையை உண்டாக்கிய நீ இறந்தாலும் கூட துக்கத்தை அனுபவிப்பாய். எனக்கு பெரும் அவப்பெயரை உண்டாக்கிவிட்ட உன்னுடைய திட்டம் நிறைவேறுவதற்கு நான் உதவ மாட்டேன். நான் காட்டுக்குப் போகப் போகிறேன். ராமர் மீண்டும் அயோத்தி திரும்பி சிம்மாசனத்தில் அமர்ந்தால்தான் எனது பாவம் ஒழியும். தீய ஒழுக்கம் உடையவளே, நீ இந்த ராஜ்யத்தை விட்டு ஓடு. காட்டுக்குப் போ. நெருப்பில் விழு. விஷத்தை அருந்து. அல்லது கழுத்தில் சுருக்கிட்டு வாழ்வதை முடித்துக்கொள். உனக்கு வேறு கதியில்லை. நீ நரகத்தைத்தான் அடைவாய். அதிலும் சந்தேகமில்லை. இவ்வாறு பொரிந்து தள்ளிவிட்டு பாம்பு போல் சீறிக்கொண்டே பரதன் தரையில் வீழ்ந்தார். பின்னர் அங்கே வந்த மந்திரிமார்கள் முன்னிலையில் பரதன் மீண்டும் பேசத் தொடங்கினார். இந்த ராஜ்யத்தை நான் ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்விக்க மன்னர் எடுத்த முடிவு பற்றியும் எனக்கு எதுவும் தெரியாது. எனது தாயாரிடத்தில் அது பற்றி நான் எப்போதும் எதுவும் பேசவும் இல்லை. நான் தான் சத்ருகனுடன் கேகய நாட்டில் இருந்தேனே. ராமரும் லக்ஷ்மணரும் சீதையும் நாடு கடத்தப்பட்டு வனவாசம் தொடங்கியிருக்கிறார்கள் என்பது எனக்கு இப்போதுதான் தெரியும். இவ்வாறு பரதன் பேசிக் கொண்டிருந்த போது அவருடைய குரல் கௌசல்யைக்கு கேட்டது. அவள் சுமித்திரையிடம், தீய காரியம் செய்கிற கைகேயியின் மகன் பரதன் வந்திருக்கிறார். அவர் ஆழ்ந்து சிந்திப்பவர். அவரை நான் பார்க்க வேண்டும் என்று கூறிவிட்டு நடுங்கிக் கொண்டிருக்கிற தனது உடலை தாங்கிக் கொண்டு பரதனை பார்க்க புறப்பட்டாள். அதே நேரத்தில் பரதன் சத்ருகனுடன் கௌசல்யை தேவியை சந்திப்பதற்காக புறப்பட்டார். நடுவழியில் கௌசல்யை சந்தித்து வணங்கி அவர்களை அவர் அணைத்துக் கொண்டாள். மனவேதனையை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த கௌசல்யை அப்போது பரதனை பார்த்து கடுமையான வார்த்தைகளை கூறினாள். கொடிய எண்ணமுடைய கைகேயி என் மகனை காட்டுக்கு அனுப்பியதில் என்ன மேன்மையை காண்கிறாய்? அவர் இருக்கும் இடத்துக்கு என்னையும் இப்போதே அவள் அனுப்பி விடுவது நல்லது. இல்லாவிட்டால் நானும் சுமித்திரையும் புறப்பட்டு அங்கே போய் சேருவோம். அல்லது நீ இப்பொழுதே அங்கே எங்களை கொண்டு போய் விட்டுவிடு. கைகேயினால்தான் எல்லா சிறப்புகளும் நிறைந்த இந்த ராஜ்யம் உனக்கு கிட்டியிருக்கிறது. நாட்டை ஆளும் உரிமை பெறுவதில் விருப்பம் கொண்டுவிட்ட உனக்கு ஒருவித இடையூறும் இல்லாமல் கைகேயியின் கொடிய காரியத்தால் ராஜ்யம் கிட்டிவிட்டது. இனி என்ன?
புண்ணில் ஊசி கொண்டு குத்துவது போல் கௌசல்யை கூறிய கொடூரமான வார்த்தைகளால் பெரிதும் துன்புற்ற பரதன் அவள் காலில் விழுந்து வணங்கிவிட்டு இரு கைகளையும் கூப்பியபடி பேசத் தொடங்கினார்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.